ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு வெற்றிகரமாக நடத்தி முடித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தகுதி தேர்வு மேஜர் இதில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு அடுத்த கட்டமாக சிவிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. PG TRB எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே நியூ சிலபஸை நம்ம கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். இது ஏன் இப்போவே இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, OMR seat வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு OMRல மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தகுதி தேர்வு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சைக்காலஜி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கரண்ட் அஃபேர் ஜிகே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு வெற்றிகரமாக நடத்தி முடித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நடத்தி முடித்த தேர்வுக்கு டென்டேட்டிவ் ஆன்சருக்குமே வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நிறைய பேர் இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுத்தாங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆகிட்டு மேஜரில் ரொம்ப கம்மியான மார்க்குமே எடுத்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். அந்த விஷயத்தை படிக்காமல் ப்ராக்டிஸ் பண்ணாமல் நமக்கு தான் எல்லாமே தெரியுமே, நமக்கு தெரியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட இந்த எக்ஸாமை அட்டம்ப்ட் கொடுத்தவங்க யாருமே பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆகலை. அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம். பட் இருந்தாலுமே நம்ம ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் 4-5 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் 2-3 வருஷமாக டெம்பரரியாக ஒர்க் பண்ணுறோம். நம்ம தான் எல்லாம், நம்மளை தாண்டி எதுவுமே இல்லை அப்படின்னு போனவங்க யாருமே பார்த்தீங்கன்னா மேஜரில் 50 மார்க்கு கூட பார்த்தீங்கன்னா தாண்டலை. இதையெல்லாம் தாண்டி நம்மக்கிட்ட ப்ராப்பராக படித்தவங்க, மற்ற இன்ஸ்டியூஷனில் ப்ராப்பராக படித்தவங்க பார்த்தீங்கன்னா தகுதி தேர்வு மேஜர் இதில் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ணிட்டு அடுத்த கட்டமாக சிவிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இப்போ போட்டித் தேர்வு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தேர்வுக்கான பாடத்திட்டம் என்ன, முந்தைய வருட வினாத்தாள் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, அடிப்படையில் எந்த அளவுக்கு நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், இதெல்லாம் யார் ரியலைஸ் பண்ணி இந்த எக்ஸாமுக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர சும்மா நானும் படிக்கேன் அப்படின்னு நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணியிருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்தவங்க அடுத்து வெற்றிகரமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நியமன ஆணையமே வந்து வாங்க போகிறாங்க. எப்போதுமே வந்து ஒரு பக்கம் வெற்றி இருக்குது அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து தோல்வி இருக்கும். ஸோ வெற்றி அடைஞ்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கரேஜ் பண்ணிட்டு அடுத்த கட்டமாக என்ன ப்ராசஸோ அதை வந்து நம்ம கைடன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தோல்வி அடைஞ்சவங்க 1 மார்க்கு, 2 மார்க்கு, 5 மார்க்கு, 10 மார்க்கு இதில் மிஸ் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா அடுத்து படிக்க வைக்க வேண்டியது ஒரு ஆசிரியரின் பொறுப்பு. அப்படி பார்க்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக அடுத்து வரக்கூடிய PG TRB எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே நியூ சிலபஸை நம்ம கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். இது ஏன் இப்போவே இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போ நடந்து முடிஞ்ச PG TRB எக்ஸாமில் எந்த அளவுக்கு கொஸ்டின் கேட்டாங்க, டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சு, இதெல்லாம் மேட்ரு கிடையாது. நீங்கள் நல்லா எஃபோர்ட் போட்டு படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸி. ஜஸ்ட் இந்த 3 மாதம் மட்டும் நான் வந்து படிச்சிருக்கேன், ஒரு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புக்கை நான் பார்த்துட்டு போனேன் அப்படின்னா அது வந்து கஷ்டம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்கூலில் இத்தனை வருஷமாக வேலை பண்ணிகிட்டு இருக்கேன், என்னால் பாஸ் பண்ண முடியல அப்படின்னா அது உங்களுடைய பெரிய ஒரு டிராபேக் தான். ஏன் அப்படின்னா நீங்கள் ஸ்கூலில் வேலை பார்க்குறதுனாலையும் ஒரு காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணுறதுனாலையும் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வில் வந்து ஈஸியெல்லாம் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா போட்டித் தேர்வுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு பாடத்துக்கும் தனித்தனி சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி யார் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, இது வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவானது. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுடைய கல்வி தகுதி ஏதாவது ஒரு முதுகலை பட்டம், அதே மாதிரி பிஎட் இருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த தேர்வுக்கு தகுதி உடையவர். அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தேன், எனக்கு கிளியர் ஆகலை, நான் இப்போ தான் படித்து முடித்து வெளியே வரப்போகிறேன், அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக நம்ம இன்ஸ்டியூஷனை பயன்படுத்தி இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம எப்படி பிஎட் 2 வருஷம், யூஜி 3 வருஷம், PG 2 வருஷம் படிக்குமோ அதே மாதிரி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். இந்த 3 மாதத்தில் 150 மார்க் எடுப்பது எப்படி, 4 வாரத்தில் 110 மார்க் எடுப்பது எப்படி, அதெல்லாம் வந்து ஜஸ்ட் அதை ஓரம் கட்டிட்டு நீங்கள் ப்ராக்டிக்கலாக படிக்கும்போது மட்டும்தான் உங்களால் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எல்லாமே நியூ சிலபஸ், தகுதி தேர்வு, major, psychology, current affair GK, இந்த நாலுக்குமான பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எல்லாமே மேம்படுத்தப்பட்ட திட்டத்தின்படி இப்போ கரண்டில் என்ன கொஸ்டின் கேட்காங்க, அடுத்து வரக்கூடிய அப்டேட்டில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, அதன் அடிப்படையில் R&D பண்ணி டெஸ்ட் பேஜ் மட்டுமே தனியாக அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு பாடத்துக்கும் தனித்தனி டெஸ்ட் பேஜ் இருக்குது. தகுதி தேர்வு, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் GK இதை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து பொதுவானது. அப்போது எங்கே எல்லாருமே தனித்தனியாக பிரிவோம் அப்படின்னா மேஜர் என்னவோ அதை மட்டும்தான் பிரிவோம். ஒருத்தர் தமிழ் பாடம் அப்படின்னா அவரது செந்தமிழ் பேஜில் மட்டும்தான் இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் ஜியாகிரபி புவியியல் பாடம் அப்படின்னா அவர் தேனருவி பேஜில் வந்து அவைலபிளாக இருப்பார். அப்போ ஒவ்வொரு பாடத்துக்கும் தனித்தனி பேஜ் இருக்கும்போது அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் காலத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாமே அந்தந்த பேஜில் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை அதில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். OMR practice must importance. ஏன்னா நிறையா பேர் OMR ப்ராக்டிஸே இல்லாமல் அங்கே எக்ஸாமில் அட்டன் பண்ணும்போது OMRலேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மிஸ்டேக்கு, அதனாலே பார்த்தீங்கன்னா மார்க் எடுக்க முடியலை. அதே மாதிரி எனக்கு வந்து இந்த டாபிக் தெரியும், அதனால நான் வந்து இதை வந்து படிக்க மாட்டேன், நான் பிடிச்சா இந்த இதை தான் பிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சில டீச்சர்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்களுமே வந்து பாஸ் பண்ண முடியலை. ஸோ நம்ம என்ன அறிவுரை கொடுக்கமோ அதை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி இப்போ சிவி போக போகிறாங்க. யார் ஃபாலோ பண்ணலையோ அவங்க வந்து சிவி போகலை. அப்படி இருக்கும்போது நான் ஒரு அஸ் ஏ டீச்சராக ஒரு கிளாஸில் நம்ம சொல்கிறத ஸ்டூடெண்ட் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டீச்சருக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டு டீச்சர் சொல்கிறத கேட்கும்போது மட்டும்தான் அந்த ஸ்டூடெண்ட்டு பெஸ்ட்டாக வர முடியும். அதுதான் வந்து மெயின். அப்படி இருக்கும்போது போட்டித் தேர்வுக்குமே அப்படி தான். நீங்கள் நம்ம அகாடமி மட்டும் இல்லை, வேறு எங்கே ஜாயின் பண்ணாலுமே அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தராங்களோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது சக்ஸஸ் ஆக முடியும். பட் அதையெல்லாம் தாண்டி அவன் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா தலைகீழ நின்னாலும் பாஸ் பண்ணுறது கஷ்டம்தான். ஓகே, அப்படி பார்க்கும்போது தகுதி தேர்வுக்கு 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்குமே டெஸ்ட் வந்து நடக்கும். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் டெஸ்ட் வைப்போம், அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மேஜரை பொறுத்த மட்டும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் சிஎஸ்க்கு மட்டும் 130 வினாக்கள் மேஜர், 10 வினாக்கள் சைக்காலஜி, 10 மார்க் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே. ஸோ அதுக்குன்னு சொல்லி தனியாக இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்றபடி மீதமுள்ள எல்லா பாடத்துக்குமே 110 வினாக்கள் மேஜர், 30 வினாக்கள் சைக்காலஜி, 10 வினாக்கள் கரண்ட் அஃபேர் ஜிகே. இதை ஃபோக்கஸ் பண்ணி அந்தந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் வந்து கைடன்ஸ் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே OMR seat வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு OMRல மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தகுதி தேர்வு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜர் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சைக்காலஜி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கரண்ட் அஃபேர் ஜிகே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிப்பீட்டடாக நீங்கள் படிக்க படிக்க தான் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் எப்படி கேட்காங்க, உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியுமே தவிர எதுவுமே பண்ணாமல் அந்த லாஸ்ட்டு 60 நாள் 90 நாளில் நீங்கள் முட்டி மோதி நின்னீங்க அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ இப்போ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB 1 year course வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் நீங்கள் படிக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலே உங்களுடைய சப்ஜெக்டில் நீங்கள் நல்ல பெட்டரான நாலேஜோட இருக்க வாய்ப்பு இருக்குது. டெஸ்ட் பேஜ் போடும்போது நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அட்மிஷன் இப்போ போய்கிட்டு இருக்கு. எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணியும் கரண்ட் கொஸ்டின் பேப்பரை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். அதே மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் இருக்கும் அதையுமே R&D பண்ணி தான் கொஸ்டின் எல்லாமே செட் பண்ணுறோம். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRBக்கு அட்டம்ப்ட் கொடுத்தவங்க, இனிமே தான் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.